Terima kasih telah menonton

socks poor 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 Wow! I看到

No, <laughs>

நன்றி அல்பு என்ன என்ன

அனைவருக்கும் வணக்கம் இன்றைய தினம் தமிழ தேசிய தலைவர் மேத பிரபாகரன் அவர்களுடைய அவர் சிறுவயதிலே வாழ்ந்த இல்லத்திலே இன்றைக்கு எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை நாங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் தமிழ தேசிய தலைவர் விடுதலை போராட்டத்திலே தலைமை தாங்கி நடத்தி அளப்பெரிய சாதனைகளை செய்து உலக நாடுகள் பலவற்றிலே பேச்சுவார்த்தைகளை நடத்தி இலங்கை அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து பல சாதனைகளை நிலைநாட்டிய பொழுதிலும் கூட பல நாடுகள் சேர்ந்து விடுதலை கொடூரமாக அடக்கி ஒழித்து அழித்தன இருந்தாலும் விடுதலை போராட்டத்துக்கு தலைமை தாங்கிய அந்த தலைவனை ஆண்டாண்டு ஆண்டு காலம் எங்களுடைய மக்கள் பிறந்த நாளை கொண்டாடி இங்கே தங்களுடைய அன்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த வகையில்தான் இந்த நிலைமைகளை எல்லாவற்றையும் இந்த இலங்கைய அரசாங்கத்தினுடைய எத்தனை அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் இந்த பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது தொடர்ந்து கொண்டாடப்படும் அதே போலத்தான் எங்களுடைய மக்களுக்கு என்ன நோக்கத்துக்காக ஐம்பதாயிரம் மாவீரர்கள் தங்களுடைய இன்னொரு செய்தார்களோ அந்த நாங்கள் பாடுபட வேண்டும் குறிப்பாக இன்றைக்கு ஐக்கிய இலங்கை வார்த்தைக்குள்ளே இனப்பிரச்சி தீர்வை முடக்குவதற்கு எங்களுடைய கற்களை அடக்குவதற்கு அளிப்பதற்கு முயற்சிகளை நாங்கள் இல்லாமல் செய்து ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பிலேதான் ஒரு சுயநிர்ணய உரிமை என்பது மக்களுக்கான தமிழ் மக்கள் தேசிய இடம் தமிழனுக்கு அரசு எடுத்து முன்னெடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை போர்த்துகீஸர்கள் உள்ளேயர்கள் காலத்திலே பந்து பறை கொடுக்காத எங்களுடைய பறித்த சுதந்திரத்தை எங்களுடைய சபதம் இல்லாமத்தான் இதுவரை சகல அரசியல் அமைப்புகளும் செயற்படுத்தப்பட்டிருக்கின்றன புதிய அரசியலமைப்பு எதுவாக இருந்தால் என்ன அது ஒரு பொதுமக்களுடைய வாக்கெடுப்பின் ஊனாகத்தான் நிறைவேற்றப்பட வேண்டும் அதுவும் பிறம்பேர் பந்து பெற்ற வேண்டும் இங்கு எங்களுடைய மக்களிலே ஒரு பகுதியிலும் புலப்பெயர் மக்களிலே ஒரு பகுதியிலும் நாடு நிற்கிறார்கள் ஆகவே சுதந்திரம் வேண்டுமா இல்லை என்றால் இலக்கை பேரரசாக தீர்வு தேவையா என்ற ஒரு கேள்வியை வைத்து ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு நடப்பாதி நாங்கள் உயிரினை போட்டு செல்வதுதான் எங்களுக்கு இந்த இந்த விடுதலை போராட்ட இறந்த தங்களுடைய மாவீரர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்கும் அந்த வகையிலே இந்த பொதுமக்கள் வாக்கெடுப்பு சர்வதேச நாடுகள் தொகுதியிலே அந்தந்த நாடுகளிலே வாழ்கிற மக்களையும் வாக்களிக்கக்கூடியவத்திலே இடம்பெறுவதுதான் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும் அது மாத்திரமல்ல அதுதான் சுயநிர்ணய உரிமை அதை விடுத்து தமிழ் மக்களின் நிர்ணய உரிமையை கட்சிகளோ தலைவர்களோ நாங்களோ யாரும் தீர்மானிக்க முடியாது மக்கள் தங்களுக்கு எது மட்டும் தீர்மானிக்கிறது தான் சுயநீர் உரிமை அதை நோக்கி ஊடாகத்தான் இந்த உலக காலத்தை அழிவுக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை நாங்கள் பெற்றெடுக்க முடியும் என்று கூறி இந்த தமிழத்திலே இன்றைக்கு தொடர்ந்து வினாக்கிரைப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன இவற்றை எல்லாத்தையும் புள்ளி முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மக்கள் தங்கள் ஒரு ஓரணியிலே திரள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுடைய அந்த நிலைமைகள் சர்வதேசத்தில் இன்றைக்கு எத்தனையோ நாடுகள் ரெமெடியல் அதாவது பரிகார நீதி அல்லது ஈடுசை நீதி இந்த இனப்படுகொலை அல்லது அழிவுகள் நடைபெற்ற இடத்திலே அங்கே பொதுமக்கள் வாக்கெடுப்பு நடத்துகின்ற பொழுது பல சுதந்திர நாடுகள் உருவாகி ஆகவே அதை நோக்கி செய்ய விருப்பவர்களுக்கும் எங்களுடைய மக்கள் தங்களுடைய த தலை விதியை தாங்களே தீர்மானிக்கக்கூடிய ஒரு பொது மக்கள் வாக்கெடுப்பை நோக்கி நாங்கள் நகர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் தமிழர்களின் தாகம் தமிழர் தாயகம் நன்றி வணக்கம்